அவ்வல் வந்திருக்கிறது. இனி ஆரம்பித்தால் மீலாதுகளுக்குரிய எல்லா நிகழ்வுகளும் மௌலுதுகளும் எல்லாம் ஓதிக்கொண்டிருக்கும். நாமும் அடிக்கடி பேசிக் கொண்டிருப்போம். அன்புக்குரியவர்களே, தெளிவாக இருங்கள். நாம் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் உண்மைக்குண்மையாக நேசிப்பவர்கள். அந்த நேசம் உண்மையானதாக இருந்தால் அல்லாஹுவின் தூதரை பின்பற்றுவதில் தான் அதை வழிகாட்ட வேண்டும். அல்லாஹுவின் தூதர் சொன்னதையும் செய்ததையும் அங்கீகரித்ததையும் தவிர வேறு எதையும் எங்களுடைய வாழ்க்கையில் நாம் வணக்கமாக ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்கிற விஷயத்தில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் தூதரை நேசித்தல் என்பது இன்றைய மீலாது விழாக்களாகவும் இன்றைய பள்ளிகளின் அலங்காரங்களாகவும் மின்விளக்குகளால் அலங்கரிக்கிற நிகழ்வுகளாகவும் ஓதப்படுகிற மௌலுதுகளாகவும் இருந்திருந்தால் அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களை விட அல்லாஹுவின் தூதரை உயிரை விட மேலாக நேசித்த சஹாபா சமூகம் அதை முன்னின்று செய்திருப்பார்கள், அதை முன்னின்று செய்து காட்டியிருப்பார்கள். இந்த சமுதாயத்தில் அதை அவர்கள் நிலைநிறுத்தி இருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, நாங்கள் அல்லாஹுவின் தூதரின் நேசத்திற்கு எதிரானவர்கள் அல்ல. அல்லாஹுவின் தூதரை உயிரை விட மேலாக நேசிப்பவர்கள். அல்லாஹுவின் தூதருக்காக எல்லாவற்றையும் இழக்க வேண்டி வந்தாலும் உயிரையும் இழக்க வேண்டி வந்தாலும் தயாராக இருப்பவர்கள் நாம். அல்லாஹுவின் தூதருடைய ஒவ்வொரு வார்த்தையும் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் நாம். அல்லாஹுவின் தூதருடைய ஒவ்வொரு அசைவும் இந்த உலகத்தில் உயிர் பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் நாம். அதற்கான பிரச்சாரத்தில் பல சோதனைகளையும் பல கஷ்டங்களையும் பல இழப்புகளையும் பல தனிமைகளையும் சந்தித்தவர்கள் நாம். ஆனால் அந்த அன்பு அது உயிரோடு கலந்தது. அது வெறுமனே சீசனுக்கு வருவதல்ல, அது சீசன் கால அன்பு அல்ல, அது வேறு, அது உயிரோடு கலந்தது, அது உணர்வோடு உள்ளது. அல்லாஹுவின் தூதர் தான் உயிர் மூச்சு, அல்லாஹுவின் தூதர் தான் எங்கள் பேச்சு. அல்லாஹுவின் தூதரை, அவருடைய வரலாற்றின் அப்பழுக்கற்ற தன்மையை, அவரை போன்ற ஒரு தனித்துவமான தலைவரை இனிமேல் இந்த உலகம் காணவே மாட்டாது என்று நம்புபவர்கள் நாம். ஆனால் அன்புக்குரியவர்களே, அந்த அன்பை வழிகாட்டுவதற்காக அவர் அனுமதிக்காத காரியங்களை நாம் செய்ய மாட்டோம். அவர் அனுமதிக்காத விடயங்களை நாம் செய்ய மாட்டோம். அவரின் பெயரால் செய்கிற, அவர் தடுத்திருக்கிற காரியங்களில் நாம் ஈடுபட மாட்டோம். எல்லை மீறி அவர்களை புகழ்ந்து அவரை அல்லாஹுடைய தானத்திற்கு கொண்டு போய் சேர்க்க மாட்டோம். அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய பிரார்த்தனைகளை அல்லாஹுவின் தூதரிடத்தில் நாம் கேட்க மாட்டோம். அல்லாஹுவின் தூதர் அனுமதிக்காத காரியங்களில் ஈடுபட மாட்டோம். அவரின் பெயரால் அவர் மறுமையின் அடையாளம் என்று சொன்ன பள்ளிவாயில்களை அலங்கரித்து பள்ளிவாயில்களை திருவிழாக்களை போன்று ஆக்கி இந்த கலாச்சாரத்தை, இந்த மடத்தனத்தை எங்களுடைய சமுதாயத்தில் அரங்கேற்றுவதை உள்ளத்தால் கூட நாங்கள் அங்கீகரிக்க மாட்டோம் என்று நினைப்பவர்கள் நாம். அது நேசத்தினுடைய அடையாளமே அல்ல, இந்த மார்க்கத்தை குழி தோண்டி புதைக்கிற விஷயம் என்று சொல்பவர்கள் நாம். எனவே அன்புக்குரியவர்களே, தெளிவாக இருப்போம். எங்களுடைய வீடுகளிலும் அதை சொல்லிக் கொடுப்போம். இந்த காலப்பகுதி பிள்ளைகளுக்கு அல்லாஹுவின் தூதரை படிப்பிப்போம், அல்லாஹுவின் தூதருடைய அன்பை சொல்லிக் கொடுப்போம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் நேசியுங்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, உயிரை விட மேலாக நேசியுங்கள், உயிரை விட மேலாக நேசியுங்கள். ஈமானிய உறவுகளே, யாருக்காகவும் எவனுக்காகவும் இந்த உலகத்தின் எந்த உறவுக்காகவும் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் இழந்து விடாதீர்கள் சகோதரர்களே, இழந்து விடாதீர்கள், விட்டு கொடுக்காதீர்கள், தட்டி போகாதீர்கள், சமரசம் செய்யாதீர்கள். அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய சிந்தனை என் குடும்பத்தில் வாழ வேண்டும், உறுதியாக இருப்பேன். என் மனைவி அந்த சிந்தனைக்கு கட்டுப்பட்டு என்னோடு வாழ விரும்பினால் வாழட்டும். என் பிள்ளைகள் அந்த சிந்தனைக்கு கட்டுப்பட்டு இருந்தால் என்னோடு இருக்கட்டும். என் உறவுகள் அந்த சிந்தனையோடு நான் இருக்கிறேன் என்று தெரிந்து என்னோடு இருந்தால் அவர்கள் இருக்கட்டும். அன்புக்குரியவர்களே, அவர்களை தாண்டி இந்த உலகத்தின் எந்த உறவுகளையும் நான் நேசிக்க மாட்டேன், எந்த உறவுகளையும் நான் அன்பு வைக்க மாட்டேன், எந்த உறவுகளையும் நான் பின்பற்ற மாட்டேன் என்கிற அந்த ஈமானிய உறுதி வந்தால் அன்புக்குரியவர்களே, இஸ்லாத்தின் பெயரால் வருகிற இந்த அந்நிய கலாச்சாரங்கள் எல்லாம் என் வாழ்க்கையில் இருந்து நிச்சயமாக விடைபெறும். அந்த நேசத்தை உண்மையாக, தூய்மையாக, இஹ்லாஸாக அல்லாஹுக்காக நாம் வைப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் பொருந்திக் கொள்வானாக. வாழும் காலமெல்லாம் அவனுக்கு கட்டுப்பட்டவர்களாக வாழ்ந்து இந்த உலகத்தில் இருந்து மரணிக்கின்ற பொழுதும் உண்மையான முஃமின்களாக, முத்தகீன்களாக, சாலிஹீன்களாக, சித்தீகீன்களாக, ஷுஹதாக்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய வாய்ப்பையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.